எப்பொருள் யார் யாரவை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பத்து மணி நீர் மருத்துவ வகுப்பு. தொடர்ந்து தத்துவங்களை நாம் பேசி வருகிறோம். விண்வெளியிலிருந்து சக்தி எடுத்து வாழுகின்ற பயிற்சி பற்றி பேசியிருக்கோம். இது பரிணாம அறிவியலுக்கு மட்டும் பொருந்தும். காலையில் கூட பேசியிருக்கேன், மறுபடியும் கூட ஒன்று பேசியிருக்கேன். அதாவது இந்த உணவில்லாமல் வாழும் கலைவில் பரிணாம அறிவியல் அடிப்படையில் சாத்தியம். உணவு உற்பத்தி பற்றி எல்லாம் பேசுறாங்க. உணவு உற்பத்தி என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு. அது இயற்கை உணவு, அப்புறம் அது நஞ்சில்லா வேளாண்மை, இதை என்னென்னமோ பேசுறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு தொழில் தான். அதெல்லாம் வந்து ஒரு தொழில். ஆனால் அந்த தொழில் செய்வதனால் அதில் உற்பத்தி ஆகிற பொருள் நம்ம உடல் நலத்துக்கு ஆரோக்கியத்தை தராது. தேங்காய் வந்து இப்போ ஐம்பது ரூபாய்க்கு விற்குதுங்கிறீங்க, மாங்காய் பத்து ரூபாய்க்கு விற்குது. அது தேங்காய் ஏதோ ஒரு காரணத்துக்கு விற்குது. தேங்காய்க்கும் ஆரோக்கியத்துக்கு என்ன சம்பந்தம்? அதான் கேள்வி. தேங்காய் தேங்காய் எண்ணெய் பண்ணி கூட தேங்காய் என்ன விலைன்னு கேட்டு, தேங்காய் எண்ணெய் என்ன விலைன்னு கேட்டால் நானூறுரூவா நானூற்றி இருபது ரூபாய்ங்கிறீங்க. ஒரு காலத்தில் நூறுரூவாய்க்கு கூட போகல. அது ஏதோ ஒரு காரணத்தில். ஆனால் அதற்கும் ஆரோக்கியத்துக்கு என்ன சம்பந்தம்? அப்போ இயற்கை வேளாண்மை, செயற்கை வேளாண்மை, நஞ்சில்லா வேளாண்மை, அப்புறம் பஞ்சகவ்யா வேளாண்மை, எதுவோ இருக்கட்டுமே. எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து வரக்கூடிய பொருள் வந்து ரத்தத்தை தூய்மை செய்யாது, அவ்வளவுதான். அது ஒரு தொழில், அவ்வளவுதான். ஆனால் அது இயற்கையில் குழந்தைகளுக்கு குழந்தை ஆ, ஆ, அந்த பதினைஞ்சு வயசு குழந்தைகளுக்கு வேக வைத்த கீரை தான் கொடுக்க வேண்டும், அவ்வளவுதான்.
குழந்தைகளுக்கு வேணா சரிங்க. பதினஞ்சு வயசு வரைக்கும் வேணா சரிங்க.
நீ வேக வைத்து இட்லி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இட்லியும் சட்னியும் கொடுத்து பார்க்கணும். இட்லியும் சட்னியும் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா அந்த அறிவே இல்லை பெண்களுக்கு.
ம்.
பெண்களுக்கு அறிவு அதிகம்னு சொல்றாரு திருவள்ளுவர். ஆனால் இன்றைய காலத்தில் பெண்களுக்கு அறிவும் கிடையாது, கணவனுக்கும் அறிவும் இல்லை. ஒரு குழந்தை குழந்தைக்கு உடம்பு கெட்டு போச்சுன்னா நம்ம உணவு பழக்கத்தான் காரணம் எந்த பெற்றோர் உணர்றதே கிடையாது. உடனே போய் ஆஹ், குழந்தை கெட்டு போனா அவங்ககிட்ட போறது. அவன் எப்படி கண்டுபிடிப்பா, என்ன தின்னான்னு தான் கேட்பான். என்னென்ன தின்னு தொலைச்சா நீ எல்லாம் தின்னும்பீங்க. அப்ப அவனுக்கு தெரியுது சரி, அவனுக்கு அந்த சொல்லக்கூடிய இயற்கை மருத்துவராக இருந்தால் சொல்லிடுவான். அவன் பூரா ஆங்கில மருத்துவர், அதனால அவன் சொல்ல தெரியாது.
ஆமாங்க.
ஊசி போ மாத்திரையை போட்டு அமுக்கடான்ட்டுருவான், அவன் வாங்கிட்டு வந்துடுவான். பிடிச்சிட்டு அந்த குழந்தை அவ்வளோதான், சிறுசுல இருந்தே அது விஷம். மீண்டும் அதே உணவு பழக்கம் தான். அதனால அந்த குழந்தை நிரந்தர. அதனால வந்து இயற்கை அவனு அவனு அந்த உற்பத்தி, அந்த நாக்குக்கு சுவைக்கு உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள் தான் வி- விவசாயி உற்பத்தி பண்றாங்க. எல்லா பொருளுமே விவசாயத்திலிருந்து வந்தாகணும். உணவு சாப்பிட்ற அனைத்து பொருளுமே வேளாண் வந்து எங்கேயோ இருந்து வந்து சேர்ந்துக்குது, எங்கேயோ இருந்து வந்து சேர்ந்துக்குது. ஒரு மளிகை கடையில ஒரு மளிகை கடையில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் சரக்கு இருக்குது. ஆயிரம் சரக்கு இருந்து ஆயிரம் ஊர்ல இருந்து வருது.
சரிங்க.
அதை வாங்கிட்டு வந்து அரைச்சி நீங்க திருட்டு இருக்கிறீங்க, அவ்வளவுதான்.
ஆமாங்க, ஆமாங்க.
இதற்கும் ஆரோக்கியத்துக்கு எந்த சம்மந்தம் இல்லை. நான் மளிகை கடையில மளிகை கடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் த- சரக்கா இருக்குது. அப்படியே எங்க ஆயிரம் சரக்கு வச்சிருக்கான். ஆயிரங்கிறது குறைஞ்ச வச்சு என்ன இருக்குன்னு அவனுக்கே தெரியாது. சரி, ஆக இதுல என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இந்த இப்ப இயற்கை உணவை பத்தி பேசுறவங்களாம் இருக்கான்.
ம்.
புலன்களை பத்தி பேசிட்டு இந்த கருப்பு சட்டை, சகப்பு சட்டை, இந்த பகுத்தறிவு இதெல்லாம் வந்து அவங்களும் புலன்களுக்கு அடிமை.
ஆமாங்க.
அவனுங்களுக்கு திங்கறதுக்கு வசதியா வேணும், திங்கறதுக்கு வசதியா வேணும். அதனால அந்த புலன்கள் உடத்துறது இல்லை. அதனால வந்து ஆஹ், இயற்கை உணவு, செயற்கை உணவு இதெல்லாம் பத்தி கண்டதெல்லாம் பேசிட்டு வாட்டு பொழுது போயிட்டே இருக்கு. இவனுக்கு நோய் வந்தா தான் தெரியும். ஏன் இவ்வளவு பகுத்தறிவு வச்சிருக்க நோயை குணமாக்க பார்க்கலாம். இவ்வளவு பகுத்தறிவு பேசுறவன், புலன்களுக்கு அது வேணும் இது வேணும் பேசுறவன் தன்னுடைய நோயை தானே குணப்படுத்த தெரியாதுன்னு கேட்கிறேன். ஒரு மனிதன் தன்னுடைய நோயை தானே, ஒரு ஒரு விலங்கு தன்னுடைய நோயை தானே குணமாக்கிக்குது. ஒரு விலங்கு தனக்கு நோய் வந்துட்டா அந்த ரெண்டு நாள் மூணு நாள் ஆஹ், மூணு நாள் கிட்டத்தட்ட மூணு நாள் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குது. அப்ப நல்லா ஆகுது. இதைத்தான் நம்ம தொடர்ந்து பண்றோம், அவ்வளவுதான்.
ம். சரி.
நான் இதை விட்டு விட்டு செய்யறதுனால நான் தப்பிச்சுட்டு இருக்கிறேன்.
ம். சரிங்க.
மற்றவங்களை யாரையும் போய் செய்யுங்கன்னு சொல்றது இல்லை. நான் இதை விட்டு விட்டு செய்யறதுனால இது இப்படியெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது.
சரி.
ஏன்னா குறைந்த தேவையில் வாழலாங்கிறது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டது. குறைந்த உணவில் வாழ சொல்லி சித்தாந்தங்கள் சொல்லுகிறது, இருந்து காட்டியிருக்காங்க.
ஆமாங்க.
நானும் இருந்து காட்டி, எல்லாம் இருந்து காட்டியிருக்காங்க. நாசா விண்வெளித்துறை வரைக்கும். ஆமாம், குறை அதை தான் நம்ம அதை அதை தான் நம்ம படிக்க போறோம். குறைந்த தேவையில் உடம்பு இயங்குகிறது அப்படிங்கிறத விஷயமே. அது மித்த குறைந்த தேவைன்னு மிச்சத்தை எங்கிருந்து எடுத்துக்குது? அப்ப குறைந்த தேவைன்னு இது அதிக தேவை. அப்ப குறைந்த தேவை அதிக தேவை எங்கிருந்து ஈடுகட்டுறதுன்னு அதுக்கு தெரியல அவங்களுக்கு
ம். தெரியலங்க.
தெரியல. அதனால சொல்லல. அது சொன்னா பாடத்திட்டமா மாறும். அர்னால்டு கிட்ட சொன்னா
விண்வெளி சக்தியிலிருந்து வருதுன்னு சொல்ல தெரியலீங்க.
சொல்ல தெரியல.
விண்வெளி ஆற்றல்ல இருந்து வருதுன்னு தெரியலீங்க.
ஆஹ் அதுக்கு விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கே போய் ஆராய்ச்சி பண்றாங்க. அவனும் சொல்றான், ஆஹ் விண்வெளியிலிருந்து வரக்கூடிய சூரியன்கிறான். ஆஹ் அப்படி சொல்ற சூரிய விண்வெளி சக்தி, விண்வெளி சக்தியில ஒரு பகுதி தான் சூரியன்.
சரிங்க. ஒரு பகுதிங்க.
விண்வெளி சக்தி, ஆமா, அது ஒரு பகுதி தான் சூரியன். எல்லாமே விண்வெளி சக்திங்கிறது அனைத்தும் குறிக்கிறது தான்.
சரி.
விண்வெளி சக்தியில இப்ப நீங்க நீங்க விண்வெளி சக்தியில என்ன நினைக்கிறீங்க? விண்வெளி சக்தினாவே ஸ்பே அதுக்கு பேர் இங்கிலீஷ்ல ஸ்பேஸ் அப்படிங்கிறான். இங்கிலீஷ்ல ஸ்பேஸ்ங்கிறான். விண்வெளினா ஸ்பேஸ் தான். ஸ்பேஸ்னா வெட்ட வெளி. அப்புறம் எனர்ஜி, எனர்ஜி பத்தலைங்கிறான். பூஸ்ட் எனர்ஜி அப்படின்னு என்னமோ சொல்றான். பூஸ்ட்னா தூண்டி விடுறது, எனர்ஜின்னா இருக்கிறது. எனர்ஜிக்கு எந்த வடிவமும் கிடையாது. அது எப்படி வேணாலும் மாறிட்டு போகும்.
சரி.
என்ன ஆச்சரியம் கேட்டா எனர்ஜிக்கு வடிவமே கிடையாது.
ஆக இந்த என்ன யாரோ கூப்பிடுறாங்க. அந்த தண்ணியை ஒரு அந்த நீரிலிருந்து மின்சாரம் எடுக்கிறோமே, நீரிலிருந்து மின்சாரம் எடுக்கிறோம், நீர் மூலக்குள்ளிருந்து மின்சாரம் எடுக்கிறோம். அதை பற்றி போடுறதை காட்டி அதை ஒருத்தர் கூப்பிட்டு விசாரிக்கிறேன். அதையே இவனுக்கெல்லாம் செஞ்சு.
ஆனா தொ- தொண்ணூத்தி ஒன்பது சதம் மக்களுங்க. இப்ப நானு சா பாடுபடுறது எதுக்குங்கக்கா? வாய்க்கு ருசியா சாப்பிடுறது தானே. என்னத்த கட்டிட்டு போக போகுது, கொண்டுட்டு போக போகுது நாளைக்கு. அதுவேதான் சொல்றாங்களே தவிர்த்துங்க அந்த புலனின்பத்துல இருந்து வெளியில வர்றது இல்லைங்க. வாழ்க்கையின் நோக்கம் என்னன்னா எல்லாம் பிறந்தா வாழ்ந்தா கடைசியில ஒரு நாள் சாக போறோம், இதுதானுங்க. அந்த உயிரை எப்படி விடணும், நோய் இல்லாம எப்படி வாழணும்னால அது தெரியலீங்க. அதை பத்தி உம் சொன்னாலும் புரிஞ்சுக்க தயார் இல்லைங்க. நான் சுக்கா சொன்னாலுமே புரிஞ்சுக்க தயார் இல்லைங்க. இந்த புலனின்பத்துக்கு தான் இருக்காங்க.
ஆமா, அதுதான் அதுதான் ஐந்தாம் நிலை.
காது கொடுத்தும் கேட்கறது இல்லைங்க. அது இப்படி இருக்கு.
அதுதான் ஐந்தாம் நிலை. அதுதான் ஐந்தாம் நிலை.
சரிங்க சரி.
அதுதான் ஐந்தாம் நிலை. அவங்க விலங்கு நிலைன்னு அர்த்தம். அந்த விலங்குகிட்ட நம்ம பேசக்கூடாது. அந்த விலங்குகிட்ட
பேசக்கூடாதுங்க.
ஆ எங்க பேசணும் அங்க பேசணும். அதை தான் சொல்றேன். அஹ் எங்க பேசணும்னா பொது வெளி, இதை நம்ம யூடியூப்ல தான் பேசணும். இப்போதைக்கு நமக்கு இருக்கிற ஒரே வழி யூடியூப் தான். யூடியூப்புங்கிறது ஒரு ஊடகம்.
பாக்குறவங்க பாக்கட்டும், பார்க்க விரும்புறவங்க பாக்கட்டும்.
யூடியூப்ங்கிற ஆ கொடுத்து வந்து கத்துக்கிட்டோம். நானும் சொல்றேனே, அறிமுக வகுப்புன்னு ஒன்று போட்டிருக்கேன். போட்டு அஹ், இன்னைக்கு கூட போட்டிருக்கேன் அறிமுக வகுப்பு. ஒருத்தர் கேட்டிருக்கேன், அறிமுக வகுப்பு எவ்வளோங்க? ரெண்டாயிரம் ரூபா பண்ணியிருக்கேன். என்ன ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்ன சொல்லியிருக்கேங்க? இரு ஐம்பது வகுப்பு சிறப்பு வகுப்பு நடத்துவேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வேணா நீங்கள் செய்யலாம். புத்தகம் அன்பளிப்பா புத்தகம் நான் அனுப்பி வைக்கிறேன். தனிப்பட்ட முறையில் புத்தகம் இல்லை. ரெண்டாயிரம் ரூபாய் அன்பளிப்பு கொடுங்க, ஐம்பது வகுப்பு நடத்துறேன்னு இருக்கிறேன். சிறப்பு வகுப்பு நடத்தலாம். அவங்களுக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் சிறப்பு வகுப்பு நடத்த வேண்டியதுதான். ஒரு பத்து நிமிஷம் பேசி நிறுத்திட வேண்டியதுதான். அவனுக்கு சிந்திக்க விடணும். எப்ப ஏன் இந்த பத்து நிமிஷம் பேசுறோம்னா அதுக்கப்புறம் நிறுத்திடணுங்க. அதுக்கப்புறம் அவன் போய் சிந்திக்க வேணும். அதுக்கு மேல பேசவே கூடாது. சுருக்கமா சொல்லணும். அப்புறம் வேணும்னா அவன் அடுத்த வகுப்புக்கு வரணும்.
சரி.
அப்படித்தான் கொண்டு வரணும் தவிர சும்மா. அதனாலதான் ஒரு வகுப்பே பள்ளிக்கூடத்துல வகுப்பே நாற்பது நிமிஷத்துக்கு மேல நடத்தக்கூடாது.
அதானங்க.
அது எதுக்கு அஞ்சு பீரியட் வச்சிருக்கேன்? நான் வெவ்வேறு வெவ்வேறுக்கு போகணும். நான் அதுல இருபது நிமிஷம் கொண்டு கொண்டு வந்திருக்கேன். இதுவே வந்து பாஞ்சு நிமிஷம் ஆகி போச்சு.
சரி
சரி, ஆக நாம் இந்த இந்த விண்வெளியிலிருந்துங்கிறது விண்வெளிக்கு விண்வெளிங்கிறது ஒரு ஆற்றல். அது விண்வெளி சக்திங்கிறது என்னன்னு வரையறை செய்ய முடியாது. வேணா சொல்லிக்கலாம். எப்படி இந்த மாதிரிலாம் வருது, சூரியன்ல இருந்து எடுத்துக்குது. சூரியன்கிறது ஒரு நட்ச சூரியன்கிறது என்ன தெரியுமா? அது ஒரு விண்மீன், அவ்வளவுதான்.
சரிங்க.
முதல்ல அந்த மண்டையை உடைக்கணும். முதல்ல சூரியன்கிறது சூரியன் நம்ம பேர் வச்சுட்டோம் இல்லையா? சூரியன் எவன் வச்சான்னு தெரியல. அது தமிழ்ல கதிரவன் ஞாயிறுன்னு பேரு.
சரிங்க.
திங்கள்னா நிலான்னு பேரு. திங்கள்னா நிலா, ஞாயிறுனா அஹ், சூரியன் அர்த்தம். ஆக அதிலிருந்து வர க- ஆ?
மதி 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 மதினால்
மதினா நிலா, ம- மதினா நிலான்னு அர்த்தம். மதி. ம். மதினா நிலா, வான்மதி அப்படிம்பாங்க. வான் நிலா, மதினா அறிவு, மதினா நிலா. சரி, மதிமுகம் அப்படின்னு.
ஏன் அந்த அந்த வெப்ப ஆற்றல் சூரியன் மட்டும் தான் தருதுங்க. மற்ற எந்த கோள்களும் தர்றது இல்லைங்க.
ஆ, தர தர ஏன்னா அது அது விண்மீன்.
அதுதானங்க. சரி.
விண்மீன்னா அஹ், வெளிச்சம் தரக்கூடியதுல விண்மீன், வெளிச்சம் தராததுல கோள்ன்றுவாங்க. கோள், கோள் பூமி.
சரிங்க.
சந்திரன் ஒரு கோள், அவ்வளவுதான். சந்திரன் ஒரு கோள், அது வந்து பிரதிபலிக்கும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அது சந்திரனுக்கு ஒளி கிடையாது. சுய சுய ஒளிங்கிறது, சொந்த ஒளிங்கிறது விண்மீன் மட்டும்தான். அது ஹைட்ரஜன் கேஸ், அதுலயே ஹைட்ரஜன் தான் இருக்கு.
சரி.
அந்த ஹைட்ரஜன் கேஸை சுருங்குறப்ப பளீர்னு வெடிக்கும்.
சரிங்க. சரிங்க.
அந்த ஹைட்ரஜன் கேஸ் சுருங்கும், சுருங்குறப்ப வெளிச்சம் பயங்கரம் வரும். அதான் இப்ப சுருங்கி சுருங்குறப்ப வெளிச்சம் உண்டாகுது. அது என்னென்னமோ உண்டாக்குது. அது இன்னொரு எத்தனையோ எல் எல் மின்னல் மின்னல் தண்ணியிலிருந்து வரக்கூடியது.
மின்னலெல்லாம் மின்னலெல்லாம் அப்படித்தானுங்களா?
தண்ணீர் மூலக்கூறு வந்து சேர்றது பிரியுது. இப்ப நம்ம பிரிக்கிறோம் இல்லையா, அதே தான். நம்ம நீர் மூலக்கூறு வந்து மின்சாரம் எடுக்கிறோம் இல்லையா, நீர் மூலக்கூறு மின்சாரம் தன்மின்கன்னு பேர் வச்சிருக்கோம்.
சரி, சரி.
நீர் மூல மின்கன்னு ரெண்டா பிரியறப்ப வெளிச்சம் வருது. அது ரெண்டா பிரியறப்ப வெளிச்சம் வருது. நம்ம அது- மின்னல் பண்ற வேலையை நான் பண்றேன் இப்ப இதுல.
சரி, சரிங்க.
அதுலயும் மின்சார உற்பத்தி ஆகுது, இதுலயும் மின்சார உற்பத்தி ஆகுது. இது நம்ம மின்சார உற்பத்தி ஆகிறத நம்ம வெளிச்சம் அது ஒரு வினாடியில மறைஞ்சிருது. நாம ம- மணிக்கணக்கே முயற்சி பண்றோம். நமக்கு மணிக்கணக்க அது பாத்தீங்கன்னா இப்படிங்கிற ஒரு வினாடிக்குள்ள வந்து ஒரு வினாடிக்கு வந்து ஒரு லட்சம் வோல்ட் வரைக்கும் மின்சார உற்பத்தி பண்ணும். ஒரு லட்சம் வோல்ட்டு எத்தனை ஆம்பியர் உற்பத்தி பண்ணும். ஆனால் அதை நம்ம பிடிச்சி வைக்க முடியாது.
சரி. முடியாது.
அதைத்தான் நாம என்ன பண்றோம், நம்ம இதை அதே வேலையை அதே நீர், அது நீர் மூலக்கூறு தான், இது நீர் மூலக்கூறு தான். அதே நீ மின்னலை தான் நான் நாடு இதில் உற்பத்தி பண்றேன். இந்த மின்னல் வந்து நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி இப்ப நம்ம கட்டுப்பாட்டுல கொஞ்சம் வந்திருக்குது. இதை அது இதை வந்து அதிகமா உற்பத்தி பண்ணணும்னா இது சுடுமண் மாதிரி கொண்டு வரணும், செராமிக் மாதிரி கொண்டு வந்துடும். சுடுமண் பானை ஓடு மாதிரி செய்யணும். பானை ஓடு மாதிரி செஞ்சு தண்ணி உறிஞ்சிற மாதிரி, பானை ஓடு எப்படி செங்கல் தண்ணி உறிஞ்சிற மாதிரி அஹ், த- செங்கல் வந்து தண்ணி உறிஞ்சும்.
ஆமா. ம்.
அதே மாதிரி. ஆமா, அதே மாதிரி ம- சில மண்ணுகள்லாம் இருக்கு. சில ம இது சில உலோக தூள்கள் இருக்கு, மெட்டல் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. அந்த மெட்டல் ஆக்சைடுன்னா வேற ஒன்றும் இல்லை, உலோகத்தை தூளாக்குறது.
சரி.
தூளாக்கி ஆக்சிஜனை வேகடிக்கிறது. அப்ப பஸ்பமா மாறிடுது, வேற ஒன்றும் இல்லை, பஸ்பம் செந்தூரம்.
சரி.
அது உலோக செந்தூரம். முதல் முதல் உலோக செந்தூரத்தை கண்டுபிடிச்சவங்க சித்தர்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. உலோக செந்தூரம், தாம ஆஹ் ஐய செந்தூரம் கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் செம்பு செந்தூரம், எல்லா உலோகத்தையும் செந்தூரம்.
சரி.
அந்த செந்தூரங்களை ஆஹ் சுட்டு எடுத்தோம்னா கெட்டியா மாறிடும். அது தண்ணிகளை போட்டோம்னா தண்ணி ரெண்டா பிரியும், தானாவே பிரியும்.
சரிங்க.
சரி.
இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு வச்சுக்க வேண்டியது. இந்த ப- ஆஹ் எதிர்மின்வாய் நேர்மின்வாய், இந்த பக்கம் ஒரு தகடு இந்த பக்கம் ஒரு தகடு வச்சுட்டோம்னா நடுவுல அது பிரிச்சு கொடுத்துட்டே இருக்கும், வேகமா பிரிச்சு கொடுக்கும். இந்த கம்பி இப்ப சுயமா பிரிக்குது, இந்த இந்த வேகம் பத்தாது நமக்கு. அதனாலதான் நமக்கு வை லைட் வந்து அந்த வெளிச்சம் வந்து டிம்மா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து தேவை அஞ்சு வாட்ஸ் லைட் எரிக்கணும், குறைஞ்சபட்சம் அஞ்சு வாட்ஸ். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தகடு தான் அந்த வேலையை பண்ணும், அந்த செங்கல் மாதிரி செய்யணும். அதுக்கு வந்து எல்லா உலோ எல்லா உலோகத்தையும் நம்ம தூளாக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு உலோகத்தை தூளாக்கி, மெட்டல் உலோகம்னா மெட்டல் மெட்டலை தூளாக்கி அந்த தூளை வந்து சுட சு- அஹ் ஆக்சிஜன்ல ஒரு ஆயிரம் டிகிரியில சூடு பண்ணணும்.
சரிங்க.
சூடு பண்ண என்ன ஆகுதுன்னா வெட்டையாயிருது. வெட்டையாகி காந்தமா மாறிடும்.
சரி. ஓ! சரிங்க.
இரும்ப இரும்பை வந்து நான் அஹ், ஆயிரம் டிகிரியில் அப்படியே சூடு பண்ணோம்னா அது வெட்டையாயிரும். அப்படியே வெட்டை பஸ்பமா மா- சிகப்பா மாறிடும், சிகப்பா.
சரி.
அதுதான் அயன் ஆக்சைடு. அது பெயிண்ட் அடிக்கிறது, இரும்புக்கு பெயிண்ட் அடிக்கிறாங்களே அதெல்லாம் அதுதான். இந்த அயன் ஆக்சைடை மாறிட்டா துருப்பிடிக்காது.
சரி.
இரும்பா இருந்தா துருப்பிடிக்கும், அயன் ஆக்சைடு துரு பிடிக்காது. ஆச்சரியமா இருக்கு பாரு. இரும்பு துரு பிடிக்கும், அதுல இருந்து உண்டாக்குன அந்த ஆக்சைடு துரு பிடிக்காது.
சரி.
அப்ப அ- அதோட அதோட பண்பே மாறிடுது.
துருப்பிடிக்கிறது இல்ல.
அந்த பண்பே
மாறிடுதுங்க.
இப்படி இது ஆச்சரியம் இல்லையா? அது
ஆச்சரியம் தானுங்க.
இரும்பு துருப்பிடிக்குது கேளு, நீங்க கேட்கலாம்.
ஆமாங்க.
ஏன் இ- உங்க பையன்கிட்ட கேட்கலாம்டா, இரும்பு துருப்பிடிக்குது, இரும்புல இருந்து தயாரிச்ச இரும்பு ஆக்சைடு ஏன்டா துருப்பிடிக்கலன்னு கேளுங்க, பதில் சொல்லணும்.
அது யோசிக்கோணுங்க, தெரியணுங்க, விளங்கோணும் இல்லங்க.
ஆ, ஆ, ஏன் சாட் ஜிபியில் போட்டா சொல்லுது, செயற்கை நுண்ணறிவுல கேள்வி கேட்டா சொல்லுது, ஐயா இரும்பு துருப்பிடிக்காது, அதே இரும்பு ஆக்சைடு ஏன் துருப்பிடிக்கலன்னு கேட்டா பதில் சொல்லும்.
அறிவு விளங்கணுங்க. அதான் அதாங்க. சரிங்க.
அது என்ன சொல்லும்? அப்படியா, அது ஆயிரம் டிகிரியோட வேகடிக்கிறப்போ அதனுடைய தன்மை போய் அது கெமிக்கல் ரியாக்ஷன் வேறு பண்பா மாறிடுது. மாறி பாதுகாப்பு தன்மையா மாறுது. அது ஒரு பொருள் மேல பூசிட்டா அது அரிக்காத தன்மையை மாத்திடுது. அரிக்காது, கரையாது, வேதிவினை புரியாது. அது காத்தோட வே- காத்தோட வேதிவினை புரியாம அந்த பொருளை பாதுகாக்குது.
சரிங்க.
இதுக்கு பேர் இதுதான் ஆக்சைடுன்னு பேர். இதுக்கு பேர் ஆக்சிஜன், ஆக்சிகரணம் ஆக்சைடுங்கிற முடியும். இப்ப நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோம் இல்லையா, அது உடம்பை சிதைச்சிரும்.
சரிங்க.
நீங்க உணவு தின்னீங்கன்னா உங்க உடம்பை சிதைச்சிரும்.
சரிங்க. சரி.
அதான் அதனோட வேலை. உணவு திங்காம இருந்தீங்கன்னா
செல்கள் போச்சு, உயிர் போச்சு. உயிர சிதைக்குது.
ஆ ஆமா, நீங்க உயிரை சிதைச்சிரும்.
ஐயோ! சரிங்க.
நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சிதைச்சு உங்களுக்கு உடனே உணவு திங்க திங்க உயிரை சிதைச்சிரும்.
சரிங்க.
உயிரை சிதைச்சு அது கொல்றது. சி- ஒருத்தன் செத்து போறான்னா உணவு தின்னு சிதைஞ்சு செத்து போயிட்டான்னு அர்த்தம். அதனால சித்தர்கள் அப்பவே கண்டுபிடிச்சு எழுதுனாங்க, அஹ் உண்டி சுருங்கின் உபாயம் பலவுல. ஏன் உண்டி சுருங்க சொல்றாங்க? ஏன் உண்டி சுருங்க சொல்றாங்க? என்ன காரணம்?
வாழ்நாள் நீட்டிக்கிறக்காகங்க. உணவு போட்டா உயி உயிர கொடுக்குறாங்க.
அப்புறம் ஏன் அதே அது சரா சரி, அப்படியே இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் இது உணரல.
அது புலனின்பத்துக்கு அடிமையாயாச்சுங்க. பசி, ருசி அது
ஆ அப்புறம் அவங்க சொல்றது பொய்யா? அப்ப ஆதியில உண்மை சொல்லியிருக்காங்க.
பொய்யில கடைபிடிக்க முடியலைங்க. கடை அவங்கள வணக்கத்துக்குரியவங்களா வச்சுட்டுங்க, நாம உண்பதற்குன்னே காலத்த கழிச்சாச்சுங்க.
ம். அப்ப அப்ப செய்யறவன ஊக்கப்படுத்தணுமே இல்லையா?
அது படுத்தோணுங்க ஐயா. அது படுத்தோணும்.
அதையும் செ- அதையும் செய்யறது இல்ல.
அத அத ஆ மனசு வர்றதில்லைங்க. மனமே வர்றதில்லைங்க.
அவங்களுக்கான அவங்களுக்கான பொருள் உதவி கொடுக்கணும் இல்லையா? பொருள் உதவி கொடுத்துதான் கத்துக்கணும்னு விதியா இருக்கு. அது அது பொருள்.
ஆமாங்க, ஆமாங்க. குடுக்கோணும்.
அப்பதான் அவனுக்கு பற்று வரும். அதுக்கு தான் பற்றுனே பேரு.
ஆமாங்க.
பற்று, வரவு, கடன் சொல்றாங்க. அதெல்லாம் அப்படிதான். ஆசிரியர் ஆசிரியர்கிட்ட பற்று வேணும்னா ஆசிரியருக்கு நீ பொருள் உதவி செய்யணும். அப்பதான் படின்னு யாருன்னு அவனுக்கு தெரியாது இல்லையா? அந்த ஒரு கடமை இருக்கு இல்லையா?
அது இப்போ உங்களுக்கு ம்.
அந்த ஆமா, இதனாலதான். ஆ
இப்ப நீங்க நெறைய கண்டுபிடிச்சு அத உலகுக்கு கொடுக்கத்தான் போறீங்க. திரும்ப திரும்ப நீங்க உலகுக்கு கொடுக்கறக்காகத்தான் எல்லாம் பண்றீங்க.
ம்
ஆனா உங்களுக்கு தேவையான பொருள் இருந்தா தானே நீங்க அத செய்ய முடியி.
ஆமா ஆமா, அடுத்த வேலைக்கு நான் போக முடியும்.
அது
அடுத்த வேலைக்கு அதாவது இன்னும் இன்னும் நம்ம சரிய வே வே- நிறைய வேலைகள் இருக்கு. ஒரு மத்திய அரசினுடைய ஆராய்ச்சி ஆராய்ச்சி ஆசிரியரை போய் பிடிக்கணும்.
ஆமாங்க.
ப்ரொஃபஸர்னு சொல்லக்கூடிய பேராசிரியர் போய் சந்திச்சு பேசணும்னா நமக்கு கடுமையான பொருளாதார வழி இருக்கணும்.
சரி.
கொ- கடுமையான பொருளாதார வழி இருந்ததுன்னா நாம வந்து ஒரு யூனிட்டே உருவாக்க முடியும். அதை கடுமையாக ஆராய்ச்சி பண்ணோம்னா நாம வந்து அதை உண்டாக்கலாம். அந்த சுடுமண்ணை உருவாக்கலாம், செராமிக் உருவாக்கலாம். செராமிக் பீ அது வந்து வெறும் இல்லை, மின்காந்த பீங்கான். பீங்கான்ங்கிறது செராமிக் தான். சிகப்பு பீங்கான்.
சரிங்க.
பீங்கான் அது இங்கிலீஷ்ல பீங்கான்னு சொல்லுவாங்க, நம்ம செராமிக்னு சொல்றோம். எப்படி வேணா சொல்லலாம். சுடு நம்ம பானைன்னு சொல்றோம் இல்லையா? பானைங்கிறது சுடுமண் தான்.
சரி, சரி.
இந்த மாதிரி இங்கிலீஷ்ல செராமிக்னு சொல்றான். செராமிக்ஸ் இப்போ நம்ம டைல்ஸ் எல்லாம் வீட்டுக்கு ஓட்டுறதுல எல்லாம் செராமிக், அதெல்லாம் டைல்ஸ் ஓடு. நாம அதிலே வந்து இந்த உலோகத்தை தூள் பண்ணி அஹ், மாத்தி கொண்டு வந்தோம்.
அந்த பீஸ் கட்டாங்க பீஸ் போடுறோம் இல்லங்க. பீஸ் கட்டா அது எல்லாமே அது ஒரு இதுதானுங்க.
எல்லாம் பீங்கான். ஆமா, வெள்ளை பீங்கான், வெள்ளை களிமண், வெள் வெள்ளை சீன களிமண் அதுக்கு பேரு.
சரி.
மின்சாரத்துல பூரா அதான். மின்சாரத்துல பீங்கான் எல்லாம் வேலை நடக்காது, எல்லாம் விஞ்ஞானம். ஒரு அந்த பீங்கான் பீங்கான் தான் வந்து இணைப்பாங்க வச்சு. அந்த பீங்கான் இல்லைன்னா மின்சாரத்தை இணைக்கவே முடியாது. அதுக்கு தான் அதுக்கு மாற்று கண்டுபிடிச்சு தான் பிளாஸ்டிக்லாம் கண்டுபிடிச்சாங்க. ஆனா பீங்கானுடைய கடினத்தன்மை, பீங்கான் ஒண்ணுமே ஆகாது. பிளாஸ்டிக் கூட ஏதோ ஆகலாம், வெட்டையாகும்.
சரி.
பிளாஸ்டிக் வெட்டையாயிரும், கொஞ்ச நாள்ல வெட்டையாயிரும்.
ம்.
நைலான் கலப்பாங்க. பீங்கான் தான் இருக்கிற தரமானது, அப்படியே இருக்கும் பீங்கான்.
வெயிலுக்கு எதுவுமே பாதிப்படையாம அப்படியே இருக்கும்.
எது அது ஒரு களிமண், அது அற்புதமான களிமண். அந்த அந்த களிமண் அது சில இடத்துல நல்லா விளையுது. இந்த அஹ், எந்த பக்கம் போனீங்கன்னா விருதாசலம் பக்கம் போனால் நிறைய நெய்வேலி விருதாசலம் போனோம்னா அந்த மண்ணே இருக்குது, நெகு நெகு நெகுன்னு இருக்கும். சரி, அப்ப இதெல்லாம் வந்து இ- இதெல்லாம் இருக்கு. இதுல வந்து நாம வந்து உண்டாக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அறிவை பயன்படுத்தி அந்த காந்த கூறுகளுடைய அதே துகளை அதே களிமண் மாதிரி உருவாக்கி சுட்டு எடுத்தோம்னா தண்ணீரை தானாவே பிரிக்கணும். தண்ணீரை தானாவே பிரிக்கும். இப்ப தண்ணீரை தானாவே பிரிக்குது.
இந்த மாதிரி அஹ், தண்ணீரிலிருந்து நம்ம மின்சாரம் எடுக்கிற மாதிரி அது தானாவே பிரி அது வந்து அதிக அளவுல பிரிக்கும்.
சரி.
அந்த அதிக அளவு பிரிக்கும்னா அந்த மின்னோட்டத்தை அதிகப்படுத்தும். மின்னோட்டம்னா நம்ம ரெண்டும் தேவை, மின் அழுத்தம், மின்னோட்டம், வோல்ட்டு ஆம்பியர் ரெண்டும் சேரும் பொழுது பயங்கர பவர் வரும். சக்தி வாட்ஸ் அதிகமா இருக்கும். நம்மளது வாட்ஸே கிடையாது, வோல்ட்டு தான் இருக்குது தவிர வாட்ஸ் கிடையாது. வா அது வோல்ட்டு தான் இருக்குது, ஆம்பியர் கிடையாது. இந்த வோல்ட்டு ஆம்பியர் சேர்ந்தா தான் நாம வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு வாட்ஸ் பல்ப் எரிக்க முடியும். அஞ்சு வாட்ஸ் பல்புக்கு அஞ்சு வோல்ட் நமக்கு தேவை. அஞ்சு வோல்ட் மட்டும் இருக்குது, ஆனா ஒரு ஆம்பியர் வேணாம். நம்மகிட்ட ஒரு ஆம்பியரே இல்லை, ஒரே ஒரு மில்லி ஆம்பியர் தான் இருக்கு. ஆயிரத்துல ஒரு பங்கு தான் இருக்கு நம்மகிட்ட. அது ஆயிரம் பங்கா மாத்தணும். நம்மகிட்ட ஆயிரத்துல ஒரு பங்கு தான் இருக்குது. அதை வச்சு இந்த எல்இடி வச்சு எரிச்சு காமி. எல்இடின்னு ஒன்று இருக்கு. எல்இடிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டயோடு, அதுக்கு பேரு. அது விளக்குன்னு சொல்றாங்க. நம்ம அது விளக்குங்கிறாங்க, அது விளக்கு தான். ஆனால் அது உண்மையான அதோட பேரு டயோடு. அது எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக் கண்டுபிடிப்பு, எலக்ட்ரானிக்ல கண்டுபிடிச்சது. எலக்ட்ரிக்கல் வேற, எலக்ட்ரானிக் வேற. அது என்ன, அது வந்து இந்த போட்டான வெளிச்சத்தை பூரா மின்சாரமா மா- ஆற்றலா மாற்றுது. அதனால அதுக்கு எல்இடின்னு பேர் வச்சான். எல்இடி லைட் எமிட்டிங் டயோடுன்னே பேரு. டயோடு தான் அதுக்கு பேரு. நம்ம பல்புன்னு பல்புனா பார்க்கறது பல்பு. உண்மையாலுமே எல்இடிங்கிறது ஒரு டயோடு தான் அது.
சரிங்க.
அது ஏன்னா இந்த டயோடு என்ன பண்ணுதுன்னா வெளிச்சமா மாத்துறதுனால அது லைட்டுன்னு பேர் வச்சுட்டான்.
சரிங்க. சரி, சரிங்க.
உண்மையாலுமே அதனுடைய பொருள் வேற, அதோட பயன்பாடு வேற, அர்த்தம் வேற, பயன்பாடு வேற. இதெல்லாம் வந்து அது இந்த எல்இடிங்கிற ஒரு விளக்கு இல்லைன்னா அந்த தண்ணியிலிருந்து விளக்கு, தண்ணியிலிருந்து மின்சாரத்தை எடுக்க முடியும்னு மல்டிமீட்டர் காமிச்சாலும் கூட ஆஹ், நமக்கு வந்து அந்த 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 எலக்ட்ரிசிட்டியை வந்து அந்த வெளிச்சத்தை வந்து நம்ம மின்சாரமா மாற்ற முடியுங்கிறது எல்இடி காட்டுது.
சரி.
எல்இடிங்கிறது ஒரு நம்ம ஆதி காலத்துல அந்த குண்டு பல்பு தான் கண்டுபிடிச்சாங்க. அது பார்த்தீங்கன்னா அதுல பார்த்தீங்கன்னா சுருள் கம்பி இருக்கும் அதுல.
ஆமாங்க.
அது வந்து ரெண்டா ஆஹ் அது டங்ஸ்டன்ங்கிற ஒரு கம்பி, பயங்கரமான கடினத்தன்மையுடையது.
கம்பி இருக்குங்க.
அது வந்து மின்சாரால போறப்ப அது பழுக்கும், பழுத்து அது ஒளிருது.
சரி.
அந்த பாட்டிலுக்குள்ள அந்த கண்ணாடிக்குள்ள ஒரு மந்த வாயு இருக்கும். அந்த அந்த மந்த வாயுவோட சேர்ந்து அதிக வெளிச்சத்தை கொடுக்கும். ரெண்டும் மோதும். அது என்ன பண்ணுதுன்னா ஆம்பிளிஃபை பண்ணி கொடுக்கும், வெளிச்சத்தை பண்ணி கொடுக்கும்.
சரி.
இப்படித்தான். ஆனா எல்இடி அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டுருச்சு, பளீர்னு அடிக்குது எல்இடி. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்த சக்தியில் அதே சக்தி தான் அது, அதே சக்தி தான் வெவ்வேறு பொருள்ல கொடுக்கறப்ப அதிகமா வெளியிடுது.
சரி.
அந்த ஆற்றலை வெளி மற்றல ஆற்றலை தடை செஞ்சு வச்சிருக்குது. இப்போ அதே மாதிரி நம்ம உடம்பு வந்து தடை செஞ்சு வச்சிருக்கு. நம்ம உணவு பழக்கங்கள் வந்து நம் ஆற்றல் உள்ள வருது, அது வெளியே வி- ஆற்றலை வந்து செயலா செயல் பண்ணுது.
சரி. சரி.
ஆற்றல் வெளியிருந்து வருது, உள்ள போகுது. ஏன் இயங்க மாட்டேங்குதுன்னா அதை தடை பண்ணி வச்சிருக்குது நம்ம பழக்க வழ- பழக்க வழக்கங்கள். அப்போ ஒவ்வொரு மெட்டலும் ஒவ்வொரு வகையான தடை உண்டாக்குது. ஒவ்வொரு பொ- ஒவ்வொரு உலோகத்துக்கும் ஒரு தடை உண்டாக்கும்.
சரி.
ஒவ்வொரு கம்பிக்கும் ஒரு தன்னை தடை உண்டாகும். செம்பு கம்பி வச்சா ஒரு மாதிரி, வெள்ளி கம்பி வச்சா ஒரு மாதிரி, ஈய கம்பி வச்சா ஒரு மாதிரி, அலுமினிய கம்பி, அலுமினிய மோட்டார், அலுமினிய காயில் மோட்டார் இருக்குது, காப்பர் காயில் மோட்டார் இருக்கு, இப்படி நிறைய இருக்கு. அதெல்லாம் ஒவ்வொன்றும் வேகத்தை அதிகப்படுத்தும். அதெல்லாம் இந்த தடையை உடைக்கிறதில்ல. இதே மாதிரி தான் நம்முடைய உணவு பழக்கம் நம்மளுடைய எல்லா குழாயும் அடைக்கிற அடைக்கிற தன்மை இருக்குதா, அடைக்கிற தன்மை இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு பொருளுமே அடைக்கிற தன்மை தான் இருக்குது. சாதாரணமாக சாப்பிடுகின்ற அது இதுக்கு பேரு சாதாரண உணவுன்னு பேரு. இதுக்கு பேரு
சரி.
உயர்ந்த உணவு கிடையாது. நீங்க என்ன சாப்பிட்டாலும் சாதாரண உணவு. சாதாரண உணவு அதை தடை செய்கிறது. கூட்டி கழித்து பார்த்தால் இந்த உடம்பு வெளியே நீங்க சாப்பிட்றீங்க, அது மலமா வெளியே போகுது. அது என்ன சாப்பிட்டாலும் கழிவா தான் மாறப்போகுது. என்ன சாப்பிட்டாலும்
ஆமாங்க. கழிவு தானுங்க.
அது கழிவு தான். அப்ப அந்த கழிவை வெளியேற்ற பாக்குது உடம்பு. அப்படின்னா அந்த உடம்பு வெளியேற்றுறதுக்கு அப்புறம் ஆரோக்கியம் கிடைக்குது இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்னா, கூட்டி கழித்து பார்த்தோம்னா சாப்பிட்றோம் வெளியே போகுது, சரி சாப்பிட்டாச்சு கூட்டுறது, அது கழிச்சிருச்சு போயிடுச்சு. அப்ப மீண்டும் ப- பூச்சியத்துக்கு வர, அப்ப பூச்சியத்துக்கு வருது ஒண்ணும் இல்லை. அப்போ கூட்டி கழித்து பார்த்தால் உன் உடம்பு விண்வெளி சக்தியில தான் இயங்குகிறது என்பது புரிகிறது. ஆனால் இதை தடை செய்வது இந்த சாதாரண உணவு தான். இதுதான் உண்மை. நீங்க என்ன பண்ணாலும் இயற்கை சக்தியில தான் வாழ்றீங்க. நீங்க நீங்க சாப்பிடுறதெல்லாம் ஒரு குற்றம் கிடையாது. சாப்பிடுறதோ ஆஹ் அதுக்கு நே- அதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க, அது கழியறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க, அது கழிச்சு விட்டுருது. இந்த ரெண்டு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் உண்மையாலுமே உங்க உடம்பு எதுல இயங்குதுன்னு கேட்டீங்கன்னா, எதுல இயங்குது உங்க உடம்பு?
விண்வெளி ஆற்றல் தானுங்க. அப்புறம் உணவு இல்லாத போது அப்புறம் எங்கிருந்து சக்தி வருதுங்க?
அதுதான். இதைத்தான் நாம உணரணும். அதை தான் வெங்கடேசன் எழுதுவாரு. ஆக கூட்டி கழித்து பார்த்தால் சாப்பிடணும், உடம்பு வெளியேத்துது. அப்ப பூச்சியத்துக்கு வந்துருதே இல்லையா? அப்ப இந்த பூச்சியத்துல இயங்குது, எதுல இருந்து இயங்குது?
ஆமாங்க, ஆமாங்க.
இயற்கை சக்தியில இயங்குது. அதை பிரிச்சு பிரிச்சு பேசுறப்ப நைட்ரஜன் ஆக்சிஜன், நைட்ரஜன் புரோட்டீனா மாறுதுங்கிறோம், ஆக்சிஜன் ஆற்றலா மாறுதுங்கிறோம். ஆர்கான் ஆர்கான் வந்து ஒரு ஆற்றல் கொடுக்குது, அதுக்கு ஒரு கார்பன், இந்த நாலுமே உள்ள போய் என்னென்னமோ வேலை செய்யுது. இதைத்தான் போறப்ப விண்வெளிக்கு போறப்ப இந்த வீரர்கள் அப்படியே எடுத்துட்டே போயிடுவாங்க. அங்க இல்ல கேஸா இருக்கு எல்லாமே, அந்த கேஸ் அப்படியே வெளியே வந்துகிட்டே இருக்கும். காத்துல எப்படி கேஸ் இருக்கிற மாதிரி அந்த கேஸை அடைச்சி எடுத்துட்டு போயிடுறது. எடுத்துட்டு அது அப்படியே பரவிட்டே இருக்கும்.
சரி.
அந்த சுவாசத்துக்கு இவங்க பயன்படுத்திக்கணும். எப்படி மூக்குல சுவாசம் வைக்கிற மாதிரி அது அப்படியே மெல்ல மெல்ல அது தேவையான அளவுக்கு அது பரவிட்டே இருக்கும். கேஸ் வெளியே வெளியே விட்டுட்டே இருக்கும். தீர்ந்து போச்சுன்னா வடி உற்பத்தி பண்றது, இங்கிருந்து போறப்ப எடுத்துட்டு போறது, இதுதான் நடந்துட்டு இருக்குது. அப்ப அவனுக்கும் காஸ்மிக் ரேச உடம்பு இயங்குது. இவன் நினைச்சிட்டு இருக்கிறான், அஹ் அஹ் இவன் கொண்டு போற கோழிக்கறி, மீன் கறி, ஆட்டு- எல்லா கறியும் எடுத்து எல்லா இறைச்சியும் எடுத்துட்டு போறானுங்க. இவனுக்கு திங்காததே கிடையாது. விண்வெளி வீரர்களுக்கு திங்காத பொருளே அத்தனை பொருளும் திம்பானு. ஆனா எதுவுமே அங்க அரைகுறைதான். அங்க ஜீரண மண்டலம் நடக்காது, ரத்த ஓட்டம் சரியா இருக்காது, ஜீரண மண்டலம் நடக்காது, மலம் வெளியே போகாது, எல்லா குறும் அங்க பண்ணும்.
கால் சூம்பி போகும். எல்லாம் இந்த இந்த உணவு கழிவுகள்னால் எல்லா இந்த உணவு கழிவினால் எல்லா நட்டமும் உண்டாகுது. இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல உடல் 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 எடை இளைக்காதுங்கிற தன்மை தான் இதுல முக்கியமானது. உடல் எடை இளைக்காது. ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல் எவ்வளவு முழு பட்டினி போட்டாலும், நீங்க அரைகுறை பட்டினி போட்டு போட்டு பழக்கி எவ்வளவு முழு பட்டி பட்டினி போட்டாலும் ஒரு கட்டத்துக்கு மேல் உடல் எடை இளைக்காது, நடுநிலை பெற்றது உடலாக இருக்கும். அப்ப நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா ரத்தமும் சிறுநீரும் தூய்மையாக இருக்குன்னு மெடிக்கல் ரிப்போர்ட் காட்டும். இதான் உண்மை. நான் அடுத்த வகுப்புல பேசுறேன். சரிங்களா? நன்றி.